Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு கணக்கு கேட்கிறேன், பதில் கூறுகிறாயா? இன்றைய நாள் முழுவதும் உன் வாயில் எத்தனை முறை இறைவனின் நாமம் உச்சரித்தாய்? ஓம் சாய்ராம், ஓம் சக்தி, ஓம் விநாயகா, ஓம் முருகா என்று உன் இஷ்ட தெய்வம் எதுவாகினும் சரி, எத்தனை தடவை உச்சரித்தாய்? நினைவு இருக்கிறதா? இறை சக்தியை நம்பிக்கை உடையவராய் இருந்தாலும் இந்த நாமத்தை உச்சரிக்கும் போதும் கை கூப்பி வணங்கும் பொழுதும் நேர்மறையாய் ஆற்றல் உன்னை நோக்கி வரும். அது உனக்கு புது தெம்பை உருவாக்கும். இறைவனின் பாதத்தை பற்றி கஷ்டத்தை கூறி உன்னை என்று எனக்கு வேறு கதி இல்லை என்று அவர் நாமம் உச்சரித்து சரணடைந்தவர்களுக்கு இறை சக்தியின் பெரும் கருணை கண்டிப்பாக கிட்டும். உன்னிடம் உள்ள இறை பக்தியை வெளிப்படுத்து. மங்கள வார்த்தை மட்டும் என் நாமத்தை அடிக்கடி உச்சரித்துக்கொள். உனது இஷ்ட தெய்வம் எதுவாயினும் சரி, அவர்கள் உன் நாமத்தை அடிக்கடி உச்சரித்து கொண்டு இருப்பார்கள். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அவரின் ஆற்றல் உன்னோடு துணைக்கு வருவதை உணர்ந்து கொள்வாய். உன்னை வெல்ல யாராலும் உன்னை வெல்ல யாராலும் முடியாது. நீ நினைப்பது கண்டிப்பாக நடந்தே தீரும். உன் கஷ்டங்கள் உன் கஷ்டங்கள் உன்னிடம் இருந்து தெரித்து ஓடும். உன் தேவை எதுவோ அது உனக்கானது என்று அது உனக்கானது என்று இருக்கும் பொழுது நீ தேடி போக வேண்டியதில்லை. அதுவே உன்னிடம் தேடி வரும். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. பயம், கோபம், வெறுப்பும் கஷ்டம் தோன்றும் பொழுது உன் இறை சக்தியின் நாமத்தை நம்பிக்கையோடு கூறு. அப்பா, நான் இருக்கிறேன், அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சாய்ராம். நன்றி.